வணக்கம் friends, welcome to food and information Tamil. ஒவ்வொரு முறையும் தங்க நகை நம்ம போடுறதுக்கு முன்னாடி அதை சுத்தப்படுத்தணும். தங்கத்துக்கு பொதுவாகவே எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுற பவர் இருக்குது, முக்கியமாக பாசிட்டிவ் எனர்ஜி. அதனால தான் நம்ம தங்க நகைகளை கோயில்களுக்கு மற்றும் மங்கள காரியம் நடக்கும் இடங்களுக்கு போட்டுட்டு போகிறோம். கோயில்களில் அதிக அளவில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. நம்ம தங்க நகையை கோயிலுக்கு போட்டு போவதால் அங்கே இருக்க பாசிட்டிவ் எனர்ஜியை தங்க நகை அப்சர்வ் பண்ணிக்குது. அதை நம்ம போட்டுட்டு இருக்கனால நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம அதை வீட்டில் வைக்கிறனாலையும் நம்ம வீட்லேயும் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். இப்படி நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்த இடங்களுக்கு தங்க நகையை போட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி அதை நம்ம தூய்மைப்படுத்தணும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து டைமண்ட் ஜுவல்லரி இல்லாட்டி ஸ்டோன் வச்ச ஜுவல்லரி எதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். ஒரு பவுலில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்க வேணாம். நம்ம கை வச்சா தாங்குற மாதிரி இருக்கணும். அந்த அளவு சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏன் இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோன்னா, மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி. நம்ம தங்க நகையில் இருக்க கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், நுண்ணுயிரிகளெல்லாம் இந்த மஞ்சள் வந்து அழிச்சிடும். அதனால நம்ம மஞ்சள் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா நான் மைல்டு ஷாம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து தங்க நகைக்கு கொஞ்சம் பாலிஷிங் லுக்கு கொடுக்கும், பளபளப்பாக இருக்கும். உங்களுக்கு தங்க நகை கொஞ்சம் கருத்து போயிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அது வந்து கொஞ்சம் பளபளப்பாக ஆகிடும். உங்களுக்கு அந்த பாலிஷிங் எஃபெக்ட் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெறும் சுத்தம் மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஷாம்புவை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஷாம்பு போடுறதா இருந்தால் மைல்டு ஷாம்புவாக யூஸ் பண்ணணும். நான் இப்போது பேண்டின் ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கலந்துக்கோங்க. இதில் இந்த தங்க நகையை போட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ் எடுத்து இதை லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி ஸ்க்ரப் பண்ண வேண்டாம், லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா போதும். இது எல்லாத்தையும் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை திரும்பவும் சாதா தண்ணியில் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கோல்டு ஜுவல்ஸை ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ புதுசு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் தங்க நகை அணிகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மஞ்சள் வச்சு அதை நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களோட தங்க நகை ரொம்ப ரொம்ப சுத்தமாயிடும். அது பாசிட்டிவ் எனர்ஜியை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் ரெடி ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா FOOD AND INFORMATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.